ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. வாழ்க்கையில் உங்கள் ஜாத ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தாலும், அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும், இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும், நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை நொடி பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சனி பத்தில் இருக்கார், சனி நாலில் இருக்கார், இதை தான் செய்வார், கர்மத்தை தான் செய்வார், ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார். அல்லது செவ்வாய் இருக்கார், விபத்தை தான் கொடுப்பார், சண்டை சச்சரவை தான் கொடுப்பார், தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார், தெளிவாக சொல்லலாம். ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். அப்போது ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு. கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். நம்ம நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், நிறைய நபர்களை பார்க்கிறோம், நிறைய நண்பர்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார், அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போயிடும். இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம், கால கஷ்டங்கள், அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரிவுகள், இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள்லாம் கூட இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது.
காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ளே என்ட்ராகக்கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இந்த ராகு கேது நினைப்பார்களே ஆனால், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஆமாம் சாமி, ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும். அரசியலாக சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க. அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி, மே பதினொன்று குரு பயிற்சி. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். ராகு இல்லாமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது. சாரி, ராகு இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது, ஸ்டெதஸ்கோப் பிடிக்க முடியாது, புரியுதா? அப்போது நாளை காலையில் என் தலையெழுத்து மாறணும்னா இந்த ராகு நினைச்சார்னா மாறிடும். மற்றவங்க நினச்சா மாறாதா சாமினா மாறும். அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது. நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன், தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன், அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள், நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள், ஏன் பிரைவேட் ஜாபில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த meena rasi அன்பர்களே, meena rasi அன்பர்களே, அற்புதமான கால நேரம். meena ராசியை பொறுத்த வரையிலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக நாம் பார்க்குறோம். நிறைய meena rasi அன்பர்கள் தொழிலை தொடங்கிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரி, நான் டீ கடை வைக்கிறேன், ஹோட்டல் வைக்கிறேன், அல்லது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், ரெண்டு கார் வாங்குகிறேன், ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன், அல்லது இன்னும் நிறைய சம்பந்தம் இல்லாத பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, காரணம் ராசியில் மீன ராசியில் இருந்த ராகு ஆசையை தூண்டி விட்டுருவார். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நண்பன் சொன்னான், ஃப்ரெண்டு சொன்னான், வேது விட்டு ஆண்டி சொன்னாங்க, இதை பண்ணு நீ சூப்பராக இருப்பேன்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் ராகு மீனத்தில் இருந்த ராகு குறிப்பாக ஃபுட்டு இண்டஸ்ட்ரி அல்லது medical lab, scan centres, xerox, film industry, cinema துறை, கலைத்துறை, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி, அதே போல் ஏஜென்சிஸ், வெளிநாடுலாம் அழைச்சிட்டு போகிறாங்க, சொல்கிறாங்க, செய்கிறாங்க, ஜாபு ஏஜென்சியாக வச்சு செய்யக்கூடியவர்கள் ஏஜென்சிஸ், அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, பெரிய மால் சென்டர்ஸு, தியேட்டர்ஸு, இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லாம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சம்பந்தம் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனையில், பண சிக்கலில் அல்லது வந்து தேவையில்லாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் சொன்னதெல்லாம் அந்த தொழில் வியாபாரம்லாம் ஒரு காலத்தில் சிறப்பாக இருந்தது. நான் இப்போ அதை வேணாம், அதை முடிச்சுட்டு வெளியில் வந்துடலான்னு இருக்கேன். பரம்பரை பரம்பரையாக அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே கூட நான் சொன்ன அந்த சப்ஜெக்ட் இருக்குமே ஆனால் அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு புதுசாக அந்த இடத்துல வேறு ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணலாம்.
அந்த மாதிரி மீன ராசியில் இது நாள் வரையில் ராகு உங்களுக்கு இருந்தார். மீன ராசியில் இருந்த ராகுவால் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், மெயினாக வீண் விரயங்கள். விரயம்னு சொன்னால் ஏதோ கொஞ்சம் நஞ்சமாலாம் கிடையாது, ஈடுகட்ட முடியாத வகையில் பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு உதை, மிகப்பெரிய வகையில் உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது. அப்போது பெரிய விரயங்கள், வீண் விரயங்கள், பணங்காசு விரயமாறுது, காணாமல் போகிறது, தொலைகிறது, தெஃப்ட்டு, திருட்டு, இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருக்கும். ஏமாற்றங்கள், பணங்காசு கொடுத்து ஏமாறுறது, நம்பிக்கையின் பேரில் கொடுக்கறது, பிஸ்னஸுக்குன்னு கொடுக்கறது, ஹெல்ப்பாக கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, அப்படி இல்லைனாக்கா ஆசையின் பேரில் வரக்கூடியது ஆன்லைன் கேம்ஸு, ஆன்லைன் ரம்மியாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் சூதாட்ட விளையாட்டுகளாக இருக்கலாம், ஆன்லைன் கேம்ஸு. நல்லா படித்த நபர்கள் கூட இந்த மாதிரி ஆன்லைன் கேமில் ஐம்பது லட்சத்தை விட்டுட்டேன், பதினஞ்சு லட்சத்தில் விட்டுட்டேன், கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளம். அப்போ அப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, கடந்த இரண்டு வருஷமாக இந்த ராகு உங்கள் ராசியில் இருந்த சமயத்தில் படாத பாடு, படாத கஷ்டங்கள். பொதுவாக மீன ராசின்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில், நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க என்பது எனக்கு தெரியும். அப்போ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய meena rasi அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி அபரிமிதமான ஒரு நன்மையை செய்கிறது. நான் சொன்னேன், மிதுனத்துக்கு சிறப்பாக இருக்குது, கன்னிக்கு சிறப்பாக இருக்குது, துலாத்துக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதற்கு அடுத்ததாக ஒரு நல்ல ராசியாக இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ராசி, ஒரு அதிர்ஷ்டமான ராசியாக இருக்கும் சொன்னால் அது மீன ராசியாகத்தான் இருக்க முடியும். அப்போ meena rasi என்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அப்படி ஒரு சிறப்பு. ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் ஆறாம் இடத்திலையும் அமைகிறார்கள். ஆறு பன்னெண்டா உட்கார்றாங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் ஆறு பன்னெண்டாக இந்த ராகு கேதுக்கள் அமைகிறார்கள். அப்போ நிச்சயமா meena rasi அன்பர்களே, அசுப கிரகங்கள் மறைகின்ற போது அதுதான் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஒரு அதிர்ஷ்டம், எனக்கு எந்த அதிர்ஷ்டமும் கிடையாது சாமி, எனக்கு எந்த ஒரு பாக்கியமும் இல்லை, இப்படியெல்லாம் புலம்புகின்ற meena rasi அன்பர்களே, ஒரு சாதாரண நிலையில் ஒரு வாடகை வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட சரிதான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போனால் கூட சரிதான், அல்லது ஒரு ஒரு உயர்ந்த பொசிஷனில் நல்ல ரேங்கில் இருந்தாலும் சரிதான், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றும் வேலை இல்லாமல் இருக்கலாம், அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், குடும்ப பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் meena rasi அன்பர்களே. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பு. ஒரு நல்ல யோகமாக அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைகிறது meena rasi அன்பர்களே. குறிப்பாக தொழில் உத்தியோகங்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். வேலை மாற்றங்கள் ஏற்படும். நிறைய meena rasi அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே போல meena rasi அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், கார்னர் பண்ணுறது, ஒரு இரிட்டேட் பண்ணுறது, இன்சல்ட் பண்ணுறது, ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறது. அப்போ ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு சேஃப் ஜாபை பொறுத்தவரை ஒரு சேஃப் ஜோனில் நீங்கள் இருக்கலாம். நேற்று வரை அந்த ஜாபில் பயம் இருந்திருக்கும், வேலை இருக்குமா இருக்காதா, போயிடுமா, அல்லது இந்த ஜாபில் இருக்கலாமா, வேறு ஜாபுக்கு போகலாமா, சேஞ்ச் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அந்த வேலையில் பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். அதே போல் வேலையை இழந்தவர்களுக்கு, எனக்கு வேலை போயிடுச்சு சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. meena rasi, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் வம்பு வழக்கில் பெரிய டேஞ்சரான ஒரு போலீஸ் கேஸு, நாட்டை விட்டே வெளியில் போக முடியாது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு கடுமையான கால சூழ்நிலைகளில் ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டி இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் meena rasi என்பர்களே. அந்த மாதிரியான கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கான காலம் உண்டு. அதே போல தான் உடல் நிலை ஆரோக்கியம்.
மெயினாக பெண்கள் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் தொடர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க சாமி, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, வயிறு பிரச்சனை இருக்குது, குடல் பிரச்சனை இருக்குது, இல்லாதனா இந்த இடத்துல பின்னாடி வலிக்குது, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம். ஆனால் இது எத்தனை டாக்டரை பார்த்தாலும் இது சரியாக மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல